வேகமா போயா, மரியாதையை கூப்பிடு.
வாடி. நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன், நான் தான்
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்,
ஏய், உங்க
சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
ரெண்டு பேருக்கு என்ன வேணும்?
ஆ
ரெண்டு டீ வேணும்.
சக்கரை கம்மியா ஜாஸ்தியா?
அதுவும் இஷ்டம்.
ஆ
ஆ, நக்கல் பிடிச்சவனா இருப்பானோ?
யோ போடியா முக்கா மண்டியா.
ஆ
ஆ, இந்த வர்றேன் இரு. ஆ ஆ ஆ, இந்தாங்க.
என்னய்யா ஒரு டீ கொண்டு வர?
இல்லைம்மா, குழந்தை வளர்ச்சி கம்மியா இருக்கானே, காம்பளான் போடலாமான்னு கேட்க வந்தேன்.
ஆ அரைஞ்சனா பாரு.
ஏய் வாடா அந்த பக்கம்.
என்னங்க?
ஏ முக்கா,
ம்.
ஆ, இல்லை குழந்தை
என்னடா சொன்ன? அவுத்துருவேன், போடா.
அவர் யாருங்க?
ஆ அவரு யாரா?
ஆ ஆ ஆ, உங்க புருஷனா?
இவரு தான் என் புருஷன். ஆ ஆமா.
அவளுக்கு நான் அரச.
ஆ,
ஆ
போடா
அப்ப நல்லா உரசுங்க.
ஏய் ஏய்.
போடா, என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஆ
ஓ,
இவங்கெல்லாம் என்ன கடை நடத்துறாங்க?
அதானே.
இவெல்லாம் ஒரு மாஸ்டர்.
நான் என்ன அப்படி தப்பா கேட்டுட்டேன்? ஆ, ஆளு குள்ளமா இருக்கானே உங்க பையனாமான்னு கேட்டேன். அதுக்கு பலான்னு அறியுது அந்த அம்மா. அந்த ஆளு குள்ளமா இருந்துக்கிட்டு அவனும் எக்கி எக்கி அடிக்கிறான்.
டக்கு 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 டீ போட்டேயா?
ஆ, போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஆ ஆ
யோ வந்துட்டியாயா?
ஆ, வந்துக்கிட்டே இருக்கேங்க.
டண்டன கட டக்கட டக்கட டண்டன கட.
ஆ ஆ
ஆ
ஆமா, டீ எப்படி இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்குங்க. ஆ ஆ, என்ன? ஆ
ரொம்ப கேவலமா இருக்கியா?
ஆ, ஓ மூஞ்சி விட டீ பரவாயில்ல. ஆ, நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
என்ன மைண்ட் வயசே?
ஆ, ஆமா, என்ன விஷயமா நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
அப்படி சொல்லியா? புதுசா ஒரு இடம் வாங்கலாம்னு ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கியா?
ஆ ஆ
ஒரு நல்ல இடமா வாங்கணும்னு சுத்திக்கிட்டே திரியிறோம்.
ஆ, அப்படியே ராமேஸ்வரம் பக்கம் போக வேண்டியதுதானே?
யோ, எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்க, சில்லறத்தனமா இருக்குது.
பின்ன என்னங்க, இடம் வாங்குற சொல்லிட்டு இப்படி தெரு தெருவா அலைஞ்சின்னு என்ன அர்த்தம்? அதாவது கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிறீங்க.
நாங்க அதுக்கு அலையிலையே.
பின்ன எதுக்கு?
அது பழைய பழமொழியா.
அது எனக்கு தெரியும்டி.
அதாவது உங்க பாக்கெட்ல இருக்குங்க
அது என்ன பாக்கெட்ல துட்டு கூட இல்லையே.
செல்லு இருக்குல்ல?
செல்லா?
ஆ, கொடுங்க அப்படி.
அது இருக்கு இருக்கு. நேத்தையா புதுசா கடையில வாங்கினேன். இந்தா.
அப்படியா? சரி, நான் வரேன்.
யோ.
ஆ ஆ,
போட்டேன்னா பாரு, செல்லு வாங்கிட்டு நீ பாட்டுன்னு சொல்லாம போறா.
இந்த செல்லை எவனாவது எடுத்துட்டு போவானா ஐயா? இதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது.
ஆ
அப்படி என்ன விஷயம் இருக்கு சொல்லியா?
அப்படி கேளுங்க. இதை ஓப்பன் பண்ணுனா maadiveedu.comனு ஒரு ஆப்.
ஆ.